இன்னைக்கு ஒரு தொழில் பண்றீங்கன்னா அந்த தொழிலை கற்றுக் கொடுத்தவரே ஆண்டவர் தான். You may be in many many areas. நீ எந்த துறையிலும் இருக்கலாம். அந்த துறையில் நீங்கள் பெரிய சிறந்தவரா இருக்கலாம், நிபுணரா இருக்கலாம். ஒன்று கணித்துக் கொள்ள வேண்டும், அந்த அந்த திறமைக்கு சொந்தக்காரர் ஆண்டவர். அவர்தான் சொல்கிறார், நான் அவனை கைப்பிடித்து பழக்க பண்ணினேன், நடக்க பழக பண்ணினேன். அதாவது He teach everything. இன்னைக்கு நீங்கள் ஒருவேளை உயர்ந்த நிலையில் இருக்கலாம், உயர்ந்த நிலையில் இருக்கலாம். எனக்கு தெரிந்த அநேகர் இஸ்ரோவில பணியாற்றுகிறார்கள். அவர்கள் அ- அங்கே கொண்டு தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். கர்த்தரை ஆராதிக்கிறது, கர்த்தரை செய்திக்கு. அதில் ஒருவர் அடிக்கடி என்னோட தொடர்பு கொண்டு பேசுவார் செய்தியை பற்றி. அப்படியானால் அன்பு தேவ பிள்ளைகளே, அவர் சொல்கிற ஒரு வார்த்தை, ஐயா நான் ஒன்னே இல்லையா, எல்லாம் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த காரியங்கள். அவர் கற்றுக் கொடுத்தனால்தான் இந்த தொழில் இந்த துறையில் நான் இருக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் நீ- நீங்கள் ஒன்று- ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த துறையிலே உங்களை பழக்க பண்ணினவர் கர்த்தர். எந்த துறையா இருக்கலாம். ஒருவேளை இன்றைக்கு நீங்க ஒரு செலிபிரிட்டியா இருக்கலாம், பலருக்கு அறிமுகமானவரா இருக்கலாம். அந்த அறிமுகம் கூட அவரால் உண்- உண்டானது. எனவே அந்த வார்த்தை சொல்கிறது, கவனிங்கள், அதாவது நி- நிலை நிற்கிற ஒன்றுக்காக கிரியை நடப்பியுங்கள். ஒரு சின்ன கேள்வி, நீங்க செய்கிற ஒரு நிலை நிற்குமா? நீங்க சாப்பிடுறீங்களே, சம்பாதிக்கிறீங்களே, நிறைய பண்றீங்க, எவ்வளவு நாள் ஆகும்? வீடு வரை, வீதி வரை, காடு வரை, ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலம் தான் it will continue. ஆனால் அந்த காட்டுக்கு பிறகு சுடுகாடு தான். அந்த கல்லறைக்கு பிறகு ஓடு எது வரும்? வேதம் சொல்கிறது, அவருடைய கிரியைகள் அவரோடு கூட போகும். ஆங்கில வேதத்துல அவருடைய கிரியைகள் அவர்களுக்கு முந்திக் கொள்ளும். நீங்க போய் சேர்றதுக்கு முன்னாலே உங்களுக்கு கிரியைகள் இருக்கும். எப்படி சில மேல்நாடுகளை இந்த ஆகாய விமானம் பண்ணும்போது நாம் போய் சேர்வதற்கு முன்பதாக நம்முடைய பேக்கேஜ் அங்க நிக்குது வெளிநாடுகள் எல்லாம். அதுபோல நீங்கள் போய் சேர்வதற்கு முன்பு நித்தியத்துல உங்களுடைய கிரியைகள் அங்கே நிற்கும். அது பேசும். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தியாகம், உங்களுடைய அர்ப்பணம், இதெல்லாம் அந்த கிரியைகள் சொல்லும். என் அன்பு பிள்ளைகளே, அதுல அந்த வார்த்தை போட்டிருக்கிறது, தேவன் அதை உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டுமல்ல, தேவன் அதை முத்தரிக்கிறார். God sealed. அதிகாரம் என்று அங்கீகரிக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளையே, என்னுடைய இரண்டாவது குறிப்பு என்னவென்றால், the food which is perish. இந்த பூமியிலே அழிந்து போகிற போஜனங்கள் எது? அதைத்தான் சொல்ல. நீங்க சாப்பாட்டை நினைக்கிறீங்க, இல்ல அன்பானவர்களே, அழிந்து போகிற போஜனங்கள். யோவான் நான்கு பதிமூன்று. இந்த சமாரிய ஸ்திரியை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும்.